அப்பளம் எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளே அப்பளத்தை டிப் பண்ணிக்கிங்க. நல்லா நனைச்சிக்குங்க ஒரு செகண்டு. அது ஒன் ஒரு செகண்ட் அதில் ஊறட்டும். ஊறின உடனே அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். அதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு உப்பு சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வச்சுட்டு அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுடலாங்க. நல்லா உப்புலாம் வருது பாருங்க அழகாக. திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. எடுத்துக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் அழகாக. அப்பளம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க.
இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.